ஆத்தூர் சித்தையன்கோட்டை பேரூராட்சி மற்றும் அதனைச் சுற்றியுள்ள பகுதிகளில் தமிழ்நாடு வணிகர் சங்க மாநில தலைவர் விக்ரமராஜா தலைமையில் கொடியேற்றி இனிப்புகள் வழங்கி சித்தையன்கோட்டை பேரூர் மன்ற அனைத்து வணிகர் சங்கத்தினர் கொண்டாடினர். திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் ஒன்றியம் சித்தையன்கோட்டை பேரூராட்சி மற்றும் அதனைச் சுற்றியுள்ள சின்னாளப்பட்டி, செம்பட்டி, ஆத்தூர், சித்தரேவு, ஐயம்பாளையம், பட்டிவீரன்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் தமிழ்நாடு வணிகர் சங்கம் சார்பாக கொடிகள் ஏற்றி இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்விற்கு சிறப்பு விருந்தினராக மாநில தலைவர் விக்கிரமராஜா கலந்து கொண்டு அனைத்து பகுதிகளிலும் கொடிகள் ஏற்றி அனைத்து நிர்வாகிகளையும் சந்தித்து கலந்தாய்வு மேற்கொண்டார். குறிப்பாக சித்தையன்கோட்டை பேரூராட்சியில் பெருக்கழக நிர்வாகிகளை சந்தித்து கலந்தாய்வு மேற்கொண்டு ஆலோசனை வழங்கினார். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பேரூர் மன்ற தலைவர் முருகேசன், செயலாளர் உதயகுமார், பொருளாளர் பாபு என்கிற ஜெய்சங்கர், துணைத் தலைவர் முகமது ரஃபீக், துணை செயலாளர்கள் நிஜாமுதீன், விஜயகுமார், கதிர்வேல், துணை பொருளாளர் சந்திரசேகரன் மற்றும் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என பலர் கலந்து கொண்டு இந்நிகழ்வு நடைபெற ஒத்துழைப்பு நல்கினர். மேலும் இந்நிகழ்வில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் இனிப்புகள் மற்றும் குளிர்பானங்கள் வழங்கப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்ட மாநில மற்றும் மாவட்ட நிர்வாகிகளுக்கு சித்தையன்கோட்டை பேரூர் அனைத்து வணிகர் சங்கம் சார்பாக பொன்னாடைகள் போர்த்தி மரியாதை செய்யப்பட்டது.